குளித்தலையில் தமிழக துணை முதல்வரும் கழக இளைஞரணி செயலாளர் பிறந்த தின நாளை ஒட்டி திமுகவினர்கள் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் அன்னதானம் வழங்கினார்கள். மூத்த முன்னோடிகளுக்கு வேஷ்டி துண்டு, பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு இலவச நோட்டு பேனா, முதியோர்களுக்கு இலவச வேஷ்டி சேலை, மதிய உணவு வழங்கினர். கரூர் மாவட்டம் குளித்தலையில் தமிழக துணை முதல்வரும் கழக மாநில இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி இன்று குளித்தலை நகர கழக செயலாளரும் எம்எல்ஏவுமான மாணிக்கம் தலைமையில் குளித்தலை நகர 24 வார்டுகளிலும் கழக கொடியேற்றி பள்ளி மாணவியர்களுக்கு இலவச நோட்டு பேனா அன்னதானம் வழங்கினார். இதேபோல் குளித்தலை மேற்கு திமுக ஒன்றிய செயலாளர் பொய்யாமணி தியாகராஜன் தலைமையில் 87 கிளை கழகங்களில் கழக கொடி ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். பொய்யாமணியில் கேக் வெட்டி பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு இலவச நோட்டு பேனா, முதியோர்களுக்கு வேஷ்டி சேலை, கழகத்தின் முன்னோர்களுக்கு இலவச வேஷ்டி துண்டு வழங்கினார். தொடர்ந்து தண்ணீர் பள்ளியில் முதியோர் காப்பகத்தில் முதியோர்களுக்கு வேஷ்டி சேலை, மதிய உணவும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத் தலைவர் ராஜேந்திரன், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் தேன்மொழி தியாகராஜன், மாவட்ட அமைப்புச்சாரா ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் குமாரமங்கலம் ஜெகநாதன், அவைத்தலைவர் நெடுஞ்செழியன், வாலாந்தூர் லோகேஷ் உள்ளிட்ட மேற்கு ஒன்றிய கழக பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் குளித்தலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் சூரியனூர் சந்திரன் தலைமையில் அனைத்து கிளை கழகங்களிலும் கழக கொடி ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம், பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு இலவச நோட்டு பேனா வழங்கினார். நிகழ்ச்சியில் அரசு வழக்கறிஞர் நீலமேகம், மாவட்ட பிரதிநிதி பெரியசாமி, கோட்டை மகா, வக்கீல் வேலு, இளைஞரணி பொறுப்பாளர் பிரகாஷ், வர்த்தக அணி அமைப்பாளர் தாலியாம்பட்டி பூ ரமேஷ் மற்றும் கிழக்கு ஒன்றிய கழக பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், பல்வேறு அணி சேர்ந்த பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் நங்கவரம் நகர கழக செயலாளர் முத்து என்கின்ற சுப்பிரமணியன் தலைமையில் 18 வார்டுகளிலும் கழக கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். நங்கவரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பள்ளி மாணவர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பிரதிநிதிகள் நங்கவரம் செந்தில், நச்சலூர் சங்கர் மற்றும் வார்டு கவுன்சிலர்கள், நகர கழக பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.